தகுதிக்கு மீறின செலவுகளாகவும் தகுதிக்கு மீறின ஆசைகளாகவும், அதாவது guru ஸ்ட்ராங்காக இருக்குது, guru எங்கேயோ கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னா யாரோ ஒருத்தவங்களோட உபதேசத்தினால கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சொர்ணாகாஷ பைரவர், பைரவர் எத்தனை வகையாக இருக்காங்களோ அறுபத்தி நான்கு வகையான பைரவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த பைரவர் உகந்ததோ. நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். எனக்கு வந்து கீழே கமெண்ட்ஸ் பார்த்துருந்தேன், கேது திசையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கேது திசை என்ன பண்ணும், கேது ஏன் வருது, கேது வந்தாலே நமக்கு பயம் இல்லையா? கேது எப்போ வரும் அப்படின்னா, ராகு கொடுத்த காலங்களில் என்னென்னலாம் நம்ம மிஸ்யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கேது கெடுக்கிறதுக்கு தான் வருவார். இந்த ராகுக்கும் கேதுவுக்கும் எப்படி காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகு கொடுக்குறாருன்னா கேது கெடுப்பார், கேது கொடுக்குறாருன்னா ராகு கெடுப்பார். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு ரியலைசேஷன் கொடுக்கறதுக்கு தான் அவங்க வருவாங்க. இப்போது ராகு திசை நடந்த காலங்கள்லையோ ராகு புக்தி நடந்த காலங்கள்லையோ நம்ம நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்திருக்கும். அப்போது பத்திரமா சேர்த்து வைக்காமலாம் நம்ம போயிருந்திருப்போம். ராகு என்னடா கொடுத்துட்டு பிடுங்கிருச்சோ அப்படின்னு நினைப்போம். பிடுங்கினது ராகு கிடையாது, அது கேது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கேது காலத்தில் சில கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். கேதுக்கிட்டேயே போய் வழிபாடு பண்ணிகிட்டே இருப்போம். காப்பாற்றுறது ராகுவாக இருக்கும், அது நமக்கே தெரியாது. ஆனால் நம்ம கேதுக்கு நன்றி சொல்லிட்டு இருப்போம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு வைஸ் வர்ஸா அப்படிங்கிறப்போ ராகு காலங்களில் கேது தான் கெடுப்பாருங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கேது காலங்களில் ராகு தான் கெடுப்பாருங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போது கேது தசை நடக்குது அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் அனுபவங்கள் அப்படின்னு வந்து சேரும். எப்படி அனுபவங்கள் வந்து சேரும் அப்படின்னா, இப்போ மேஷ ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆணவம் பயங்கர ஜாஸ்தியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தான்கிற ஒரு அகந்தை இருக்கும், நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணுங்கிறது இருக்கும், எல்லாத்தையும் டாமினேட் பண்ணணுங்கிற மாதிரி இருக்கும். தன் குறை தனக்கு தெரியாது. இந்த குறையை சொல்லி காட்டுருக்கு அப்படிங்கிறக்காகவே எல்லாத்தையும் இவங்க கிட்ட இருந்து பிடுங்கி நிராயுதபாணியாக்கி நிற்க வைக்கும். இதில் இருந்து எப்படி நீங்கள் சரண்டராகி லைஃப்பில் வெளியே ஐ மீன் நல்லபடியாக முன்னேறி வந்தீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய லெசனே எடுக்கும் கேது. சில பேர்த்துக்கெலாம் கேது திசை வரவே வராது. ஸோ அவங்க வந்து வருத்தப்பட வேண்டாம். அதாவது ஒரு டைமாவது கேது திசை வரும், சில பேர்த்துக்கு ரிப்பீட்டடாலாம் கேது திசை வரும். கேதுங்கிறது ஏழு ஏழு வருடம் அப்படிங்கிறது கேது திசை இருக்கும். இந்த கேது சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்களை பிறந்தவங்க அந்த கேது திசையோட தான் அவங்க பிறப்பாங்க. அந்த காலகட்டங்களில் சின்ன வயதுலேயே அவங்க வந்து மெச்சூர்டான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்குவாங்க. எப்படி யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படின்னு பக்குவப்பட்டுருவாங்க. சின்ன வயசுலேயே பக்குவப்பட்டுருவாங்க. எப்படியாவது கேது பக்குவப்பட வச்சிடும். அப்போ அவங்களோட லைஃப் வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக போயிட்டுருக்கும். இப்போது ஒரு இருபது வயசு இருபத்தோரு வயசுல கேது தசை எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ தான் நீங்கள் லைஃப் அனுபவிக்க வேண்டிய தருணத்தில் அனுபவிக்க முடியாமல் அந்த இளமையில் கஷ்டம், இந்த இளமையில் மட்டும் எனக்கு வந்து பஞ்சம் வந்துடக்கூடாது, கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? கரெக்டாக அந்த டைமில் கேது வந்து அவங்களுக்கு ஃபேமிலி பேர்டன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கும்.
இப்போது நான் ஒவ்வொரு ராசியாக சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய கட்டங்களில் சில விஷயங்கள் மாறும். அதனால நான் பொதுவாகவே ஒரு கேது திசை என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த ஃபேமிலி பேர்டன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கொடுத்து நீ தான் இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும், ஆனால் அதனால எந்த பிரதிபலனும் அவங்களுக்கு கிடையாது, வேற வழியே இல்லாமல் ஃபேமிலி பார்த்துக்கிற மாதிரி இருக்கப்போ அந்த இளமை வேஸ்ட் ஆகிடும். இந்த கேது வந்து ஞானத்தை எப்படி வேணாலும் கொடுக்கும். ஞானம் வரலை அப்படின்னா கேது வந்து விடவே விடாது அப்படிங்கிறத தான். நல்ல செழிப்பாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு கன்னிராசி, அவங்க வந்து பயங்கர செழிப்பாக இருந்தாங்க. செழிப்புனா செழிப்பு, அவ்வளோ ஒரு ஆணவம். அதாவது நல்லதும் பண்ணுனாங்க, உதவி பண்ண வேண்டியவங்களுக்கு பண்ணாமலேயும் போனாங்க, ஆடம்பரமாகவும் இருந்தாங்க, பத்திரமும் படுத்துனாங்க பணத்தை, பத்திரப்படுத்தலைன்னு சொல்ல முடியாது. தன் வாழ்க்கையில கஷ்டம் வரும்னு அவங்க நினைக்கவே இல்லை. ஆனால் இந்த கேது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ராகு எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துருச்சு. அவங்களுக்கு வாழ்க்கையில நடந்தது எல்லாமே குரோத் ஆனது எல்லாமே ராகு. ராகு திசையில சூப்பராக அவங்க லைஃப்பை, அதாவது மூணு தலைமுறை நாலு தலைமுறை உட்காந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு செழிப்பு, அந்த அளவுக்கு செழிப்பாக ஒரு குரோத் கொடுத்துருச்சு. அப்போ என்ன ஆகும், கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துடும். அடுத்தது வந்தது கேது. கேது திசை வந்த உடனேயே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேது என்ன பண்ணும்னா, நமக்கு பிடித்தமானவர்களை தான் வாழ்க்கையில் கொண்டு வரும். நமக்கு பிடித்தமானவர்களை வாழ்க்கையில் கொண்டு வந்துட்டு அவங்க மூலியமாகவே பாடத்தையும் கற்றுக் கொடுக்கும். ஏன்னா இவர் சம்பாரித்த சம்பாத்தியத்தை அவங்க பிடித்தமானவங்க வாழ்க்கையில் வர வர அவங்க அதை யூஸ் பண்ணுறாங்க. பேராசையாக அங்கே மாறுது. கேதுக்கு பேராசை பிடிக்கவே பிடிக்காது. இங்கே அவங்க வந்த துணை வந்து மிகுந்த பேராசை இருக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. தகுதிக்கு மீறின செலவுகளாகவும் தகுதிக்கு மீறின ஆசைகளாகவும், அதாவது நான் சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி, மூணு தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பு இருந்த அவங்களுக்கு அதே துணை வந்ததுக்கப்புறம் அப்படியே வைஸ் வர்சவாக மாறுது. ஏன்னா ராகு வந்து எல்லாமே அவங்களுக்கு பிரம்மாண்டமாக காட்டினதுனால அவங்களுடைய லைஃப் பார்ட்னர்னு சொல்லலாம். அவங்க லைஃப் பார்ட்னருக்கு வந்து எல்லாமே பண்ணணும் அப்படின்னு இவங்க நினச்சாங்க. ஸோ கேட்டதை விட அதிகமாக அதிகமாக கடனில் போய் முதல் விட்டது. கடன் கேது முதல் கடனில் பிடிச்சி இழுக்கும். அந்த கடனை கட்ட விடாமல் பண்ணும், தத்தளிக்க வைக்கும். ஏன்னா இந்த ராகு காலத்தில் காலரை தூக்கி விட்டுட்டு நம்ம நடந்திருப்போம், என்னை யாரோட கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. இப்போது கேது என்ன பண்ணும் அப்படின்னா தலை குனிய வைக்கும். எந்த ஆடம்பரத்துக்காக நீ இதெல்லாம் பண்ணுனியோ உயிர் ஒவ்வொன்றா பிடுங்குற, முதல் வெளியவே சொல்லவே விடாது. வரக்கூடிய கஷ்டங்கள் பட படக்கூடிய கஷ்டங்களை சொல்லவே விடாது. ஏன்னா அந்த ரியலைசேஷனை கொடுக்கறதுக்கு எல்லா வேலையும் பார்க்கும். அந்த நேரத்தில் ரியலைசேஷன் வராது. என்ன பண்ணுன்னா ஆல்ரெடி அந்த ராகுவோடைய தாட் ப்ராசஸில் தானே நம்ம மைண்டு இருக்குது, பா பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம், இல்யூஷன்ஸ், அந்த இல்யூஷன்ஸ்குள்ளே போயிட்டே இருப்பாங்க. இதை வச்சு அதை வச்சு இவங்களை வச்சு சரி பண்ணிடலாம், இந்த ரொட்டேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு. இந்த ராகு என்ன பண்ணுன்னா, நான் சொன்னேன் இல்லையா, ராகு கொடுக்கும் கேது கெடுக்கும்னு. இங்கே கேது வந்து வேடிக்கை தான் பார்த்து கெடுத்துக்கிட்டு இருக்கோம். அங்கே அந்த ராகுங்கிற இல்யூஷன்ஸ் அப்படியே அங்கே மறைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்கப்போ இங்கே நீங்கள் ஒவ்வொன்றா உள்ள கடனில் அப்படியே விழுந்துக்கிட்டே இருப்பீங்க. எப்படி மீள்றதுனே தெரியாது. அப்போ இந்த இடத்துல நான் யாரோடைய ஹெல்ப்புங்க நான் கேட்க முடியும், யார் வந்து எனக்கு காப்பாற்றுவா அப்படின்னா guru. guru ஸ்ட்ராங்காக இருக்குது, guru எங்கேயோ கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னா யாரோ ஒருத்தவங்களோட உபதேசத்தினால கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. யாரோ ஒருத்தவங்க கை தூக்கி உங்களுக்கு வரணும். அப்படி இருந்தால் ஓகே. சனி பேச்சையும் கொஞ்சம் கேட்டால் நல்லாயிருக்கும். சனி என்ன சொல்லி கொடுக்கும்னா பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுக்கும். ஆனால் இந்த இடத்துல கேது தானே பிரின்சிபல், அவங்க தானே ஆதிக்கம். அப்போ யாராலையுமே சவுண்ட் பண்ண முடியாது. கேது தசைன்னு ஒருத்தவங்க வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லா கிரகங்களும் வேடிக்கை மட்டுமே பார்த்து மறைமுகமாக சில ஹெல்ப் பண்ணலாம். இங்கே ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சரி வா என்னால் முடிஞ்சதை நான் ஹெல்ப் பண்ணுறேன், வா என்னால் முடிஞ்சதை நான் கொஞ்சம் செய்கிறேன் அப்படின்னா நம்மளுக்கு அடைக்கலம், அந்த ஆறுதலுக்கு தான் போகணும்னு தோணும். ஆனால் இந்த கேது என்ன பண்ணும் அப்படின்னா யாரெல்லாம் நம்மளுக்கு உதவி செய்யணுங்கிற மாதிரி சுச்சுவேஷனுக்கு வராங்களோ அவங்களையும் உரியும் கேது. அதுதான் அந்த கேது திசையோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டினே அதுதான். அது வரைக்கும் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ என்கிட்ட இப்போ தான் அந்த பணம் இருந்துச்சு, நீ இப்போ கேட்க வரக்கு முன்னாடி தான் நான் யார்கிட்டயோ கொடுத்தேன் அப்படின்னா அது கேது ஆல்ரெடி அவங்களுக்கு செஞ்சிருச்சு. கேதுங்கிறது விதி இல்லையா, அந்த விதி வந்து எல்லா ஆங்கிள்லையுமே செயல்படும். அந்த கேதுக்கு தெரியும் நீங்கள் எங்கே போவீங்க, யார்கிட்ட போய் கேட்பீங்க அப்படிங்கிறதான் தெரியும். அப்போது இந்த கேது யாரால உங்களுக்கு உதவியே பண்ணவே முடியாதோ, உதவி பண்ண முடியாத சூழல்ல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் போய் உதவி கேட்க வைக்கும். அப்படியே வாழ்க்கை நொந்து வெந்து என்னடா இது வாழ்க்கை, என்ன அப்படியே விட்டுருங்க, எதுக்கு நான் பிறந்தேனே தெரியல, இப்படி கஷ்டப்படதான் நான் பிறந்தேனா, நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணினேன், நான் யாருக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னு கேள்வி கேட்க வைக்கும், அப்படின்னு யோசிக்க வைக்கும், அப்படியே சரண்டராக வைக்கும். அப்போ பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, என்னங்க தாம் தூம்னு இருந்தீங்க, இப்போ இருக்கிற இடமே தெரியலையே அப்படின்னா இதுதாங்க ரியாலிட்டி. இப்போதான் அது கிரவுண்ட் பண்ணும். அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு மிதப்புலையே நம்மளை ராகு வச்சுருந்துருக்கும். இப்போ கேது என்ன பண்ணுன்னா டோட்டல் கிரவுண்டிங் ஆக்கி, அதாவது கார்லேயே நான் போயிட்டு இருந்தேன் அப்படின்னா நடந்தே போக வைக்கும், வாக்கிங் போக வைக்கும், உடம்பை கொஞ்சம் குறைக்க வைக்கும். கேது காலத்தில் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம அது நம்மளை விட்டு போகுது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து உழைப்பு கொடுக்கணும். அதாவது அந்த வாக்கிங் போகிறது, அந்த பாடி இளைக்க வைக்கிறது, கோயில் குளத்துக்குன்னு நிறைய கேது சுத்த வைக்கும். அப்போ தான் வந்து தெய்வ பலமே என்னன்னு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுறதெல்லாம் எப்படி இருக்கும்னா, ராகு காலங்களில் செழிப்பான தெய்வங்கள் சும்மா போகிறது, ஒரு டூர் மாதிரி போகிறது, சாமி கும்பிட்றது, வர்றது, அது ஒரு ஜாலி என்டர்டெயின்மெண்ட்டாகவே வச்சுட்டு இருந்திருக்கும். கேது காலங்களில் தான் டோட்டல் சரணாகதி, தெய்வமே என்னவோ டோட்டலாக நான் சரண்டர் ஆகிறேன், நீங்கள் பார்த்து என்னை எப்படி வெளியே கொண்டு வருவீங்களோ வெளியே கொண்டு வாங்கன்னு பரிகாரமாக பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும் கேது. எத்தனை பரிகாரமோ, ஆனால் அந்த பரிகாரத்துக்கு உடனே பலனா அது நமக்கு தெரியாது. ஏன்னா அது கேது. கேது கிட்ட வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா கொடுத்தது கொடுத்தது தான். கேது ரிட்டர்ன்லாம் கொடுக்காது. கேது வந்து ஞானத்தை தான் கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும், ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே நம்மளை இழுக்கும். டோட்டலாக ஸ்பிரிச்சுவாலிட்டியில் போய் சரண்டர் ஆயிடணும். எனக்கு தெய்வ நம்பிக்கையே எனக்கு இல்லை அப்படின்னா உங்களை நம்புங்க. உங்களுக்குள்ளே இருக்க கடவுள் என்னன்னு பார்த்து அமைதியாக ஒரு மெடிடேஷன் மாதிரி ஒரு தியான நிலையில போய் நீங்கள் உட்கார்றீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கேது ஞானகாரகன். அப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் இதையே நான் கடந்துட்டேன்ப்பா, கேது திசையவே நான் கடந்துட்டேன் அப்படின்னா வாழ்க்கையில் எதை வேணாலும் நான் சமாளிச்சிட முடியும். சனியை கூட சமாளிச்சிடலாம், கேது கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது, கேதுவை சமாளிக்கலாம் முடியாது. கேது கிட்டெல்லாம் டோட்டல் சரண்டர். கேதுக்குன்னு ஒரு நிரந்தர பரிகாரங்கிறதெல்லாம் இல்லை, வணங்கிடணும். கேதுங்கிறது பிள்ளையார். அவர்கிட்ட போய் ஓம் கேதுவே நமக, கே என்னைய வந்து நான் வந்து எனக்கு அந்த ஞானத்தை கொடுங்க, என்ன அந்த மறைமுகமாக என்ன விஷயம் என்னை வந்து இப்படி ஆட்டி படைக்குதுன்னு எனக்கு தெரியலையா. கால பைரவர், கால பைரவர்கிட்ட போயிடணும். கால பைரவர்கிட்ட போயிட்டு என்னுடைய கர்மா என்னவோ, கர்மாவை வந்து கழிக்க முடியாது, ஆனால் கர்மாவை வந்து அந்த பாரத்தை வந்து சுமக்கிற அளவுக்கு, தாங்கிக்கக்கூடிய அளவுக்கு அதை வந்து கொஞ்சம் லேசாக்கி எனக்கு தாங்கன்னு வேணால் நம்ம காலபைரவர்கிட்ட கேட்க முடியும். காலபைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமியில் போய் விளக்கு போடுறது, காலபைரவரை போய் வணங்குறது, காலபைரவருக்கு எலுமிச்சம்பழம் வச்சு வேண்டிட்டு வர்றது. ஏன்னா காலபைரவரும் வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு குரு மாதிரி தான். அதே மாதிரி உங்களுக்கு பணம்லாம் ரொம்ப முடங்கியிருக்கு அப்படிங்கிறப்போ சொர்ண ஆகார்ஷ்ண பைரவர் அவரை வழிபாடு பண்ணுறது. ஏன்னா கேது காலங்களில் வந்து நான் போய் பெருமாளை வழிபாடு பண்ணுறேன், பெருமாள் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னா அந்த நேரத்தில் பெருமாளால் கூட உங்களை காப்பாற்ற முடியாது. ஆனால் ஸ்வர்ண ஆகார்ஷ்ண பைரவரால் உங்களை காப்பாற்ற முடியும். ஏன்னா அவர் பைரவர். அதனால பைரவர் கா சொர்ண ஆகார்ஷ்ண பைரவர், பைரவர் எத்தனை வகையாக இருக்காங்களோ அறுபத்தி நான்கு வகையான பைரவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த பைரவர் உகந்ததோ, எந்த விஷயத்தில் நீங்கள் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ, ஒரு சிலர் வந்து உங்கள் வாழ்க்கையில் விருப்பமானவங்களை இழந்திருப்பீங்க, இல்லை உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருந்திருப்பாங்க, உங்களுடைய சொந்த பந்தங்கள் உங்கள்கிட்ட ஒன்றா இல்லாமல் போயிருந்திருப்பாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை விட்டு போயிருப்பாங்க, உங்களுடைய சொத்து உங்களை விட்டு போயிருந்திருக்கலாம், எது வேணாலும், அதாவது கூட பிறந்தவங்க உங்களை விட்டு போயிருந்திருக்கலாம். இந்த பன்னெண்டு ஸ்தானங்கள்லையும் ஒவ்வொரு ஸ்தானம் இருக்கு இல்லையா, கேது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே அமர்ந்திருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்போ கேது வந்து சப்போஸ் எட்டில் உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ மேஷ லக்னமாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எட்டில் வந்து கேது இருக்குது அப்படின்னா படுக்குழியில் தள்ளி எங்கெல்லாம் நீங்கள் ஏமாந்தீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிய வச்சு அந்த ரியலைசேஷன் கொடுக்குறப்ப இனிமேல் நீங்கள் யார்ட்டையுமே ஏமாறவே மாட்டீங்க. அப்போ போய் டோட்டல் சரணாகதி ஆகிறது. ஸோ இந்த மாதிரி கேது என்னென்ன பாவகங்களில் உட்கார்ந்துருக்கோ அதுக்கான பலன்கள், அதுக்கான பலன்கள்னு சொல்கிறத விட அதுக்கான தண்டனைன்னு சொல்கிறதா இல்லை டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் லைஃப்னு நீங்கள் எடுத்துக்கிறதா, அது வந்து நான் உங்ககிட்டயே விட்டுறேன். ஏன்னா இப்போ கேதுவை வந்து நம்ம பாராட்டி சொல்கிறோம் அப்படின்னா, ஏங்க இந்த கேது எங்களை எவ்வளோ வச்சு செய்து நீங்கள் போய் நல்லதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நல்லதுங்கிறது எங்கே அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் போய் கனெக்ட் ஆகி இனிமேல் இதுக்கு முன்னாடி செஞ்ச சில தவறுகளை நான் செய்ய மாட்டேன்னு வரக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரப்போ ஒரு திருப்தி நிலை அப்படிங்கிறது கேது தசை கொடுக்கும். ஸோ அந்த கேது தசை உங்களுக்கு எந்த வயதில் வருது அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. ஹெல்த்தையும் ரொம்ப பார்த்துக்கணும். ஏன்னா ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ரொம்ப ஆழ்ந்து கை வச்சிடும். ஹாஸ்பிட்டலைஸ்லாம் பண்ணிவிட்டு, ஏன் அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து உங்களை சிந்திக்க வச்சே தீரணும், அந்த நிதானத்துக்கு இழுத்துட்டு போயே தீரணும். நீங்கள் கோயில் குளம்னு சுற்றணும், நான் என்ன பண்ணினேன், நான் யாருக்காக இருக்கேன் அப்படிங்கிற அந்த குழப்பத்தை கொடுத்து குழப்பத்திலிருந்து தெளிவடைய வைக்கக்கூடியது தான் கேது தசை. அதனால் இன்னும் நிறைய பேசலாம். நன்றி.